நல்ல காரசாரமான சுவையான வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு 2 வாழைக்காவை பீல் பண்ணி இந்த மாதிரி நீட் வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தை வச்சுருங்க. நல்லா இது வந்து 2லேருந்து 3 கொதி நல்லா வெந்து வரட்டும் இந்த மாதிரி. இதுக்கப்புறமா வடிகட்டி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த வடித்து வச்சுருக்கிற வாழைக்காவெல்லாம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த எண்ணெய் தன்மை எல்லாமே நல்லா இந்த வாழைக்காய்க்குள்ளே உறிஞ்சி நல்லா ட்ரை ஆகி செவந்து வர வரைக்கும் வேக வச்சிட்டிங்கன்னா சுவையான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.